நான் உங்களை பற்றி சொல்லுங்கள். உங்களை பேர், இந்த இடம், இந்த எங்கே இடம் அமைஞ்சிருக்கு, இந்த இடம் அமைஞ்சிருக்கு.
வணக்கம், என் பேர் மகேந்திரன். நான் ஒரு பாரம்பரிய வைத்தியர், சிங்கிரிபாளையத்துலேருந்து வந்திருக்கேன். நம்ம வைத்தியசாலை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்துலேருந்து சத்தியமங்கலம் செல்லும் சாலையில் பெத்திக்குட்டைங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கு.
இது எப்படி பாரம்பரியமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இது பாரம்பரியமாக பண்ணிகிட்ருக்குறேங்க.
எத்தனை வருஷமாக இங்கே இருக்கீங்க?
இது வந்து ஒரு 15 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன்.
எவ்வளோ நாளாக இந்த சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சர்வீஸ் பண்ணுறது 15 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். இங்கே ஆரம்பித்தது வந்து ஒரு 1 இயர் ஆச்சு.
15 வருஷம், 1 இயர் ஆச்சு. இப்போ என்னென்ன பிரச்சனைகளுக்கு உங்களை வந்து அணுகலாம்? என்னென்ன அதாவது ம்
மெயினாக வந்து எலும்பு உடையிறதுங்க, ஜவ் கிளியறது, மூட்டு பிரச்சனை, மூட்டு தேய்மானம், மூட்டு வாதம், தண்டோட பிரச்சனைங்க, குதிகால் வாதம், இதுக்கெல்லாம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரி. இது எவ்வளோ நாளில் நமக்கு ரிலீஃப் கிடைக்குங்க?
ரிலீஃப்னால் உங்களுக்கு எலும்பு உடையிறது வந்து 60 நாளில் குணப்படுத்திடலாங்க. மற்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து ஒரு 1 மந்த் அவ்வளோதான். ஜவ் கிளியறதெல்லாம் ஒரு மாதத்தில் பரிபூர்ணமாக குணமாயிடும்.
சரிங்க. இது இப்போ ஒரு கட்டு போடணும், எண்ணெய் வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ செலவாகும்?
அதிகபட்சம் உங்களுக்கு 1000 ரூபாய்க்குள்ள வரும், அவ்வளோதான்.
1000 ரூபாய்க்கு. ம். எத்தனை தடவை உங்களை வந்து சந்திக்கணும்?
எலும்பு முறிவுனா உங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 3 கட்டு வந்துடும்.
சரி.
சாதாரணமாக ஜவ் கிளியறதெல்லாம் 2 கட்டில் ரெடி பண்ணிக்கலாம். 2 எண்ணெய் கட்டு ஒரு முட்டை கட்டு போட்டு பரிபூர்ணமாக குணப்படுத்தி எல்லாம் வேலை செய்கிற மாதிரி பண்ணிக்கலாம். மற்றபடி மேக்ஸிமம் வந்துட்டு எவ்வளோ பெரிய முறிவாக இருந்தாலும் 60 நாளில் நம்ம வந்து குணப்படுத்தி கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ உங்ககிட்ட என்னென்ன மாதிரியான நோயாளிகள் வந்து வராங்க?
மெயினாக வந்து எலும்பு முறியறதுங்க, ஜவ் கிளியறது, மூட்டு விலகிறது. இந்த கபடி போய் ஆடுறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி போன் வந்து டிஸ்லோகேட் ஆகும். அதை நம்ம எடுத்து போட்டு 2 கட்டிலேயே அவங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக குணப்படுத்தி கொடுத்துட்றோம். அதிகமாக வர்றது பார்த்துட்டிங்கன்னா டிஸ்க் பல்ஜு, L4 L5 பல்ஜுனால அந்த காலுக்கு போக வேண்டிய ரத்தோட்டம் தடைபடுறதுனால கால் மரத்து போகுது, என்னால் ரொம்ப நேரம் நிற்க முடியறதில்ல, அந்த மாதிரி பிரச்சனைக்கு வரவங்களுக்கு ஒரு 5 தடவை நீவு மூலிமா நம்ம மூலிகை எண்ணெய் கொண்டு அதை நீவி விட்டு ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
சரி, இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஜவ்வு விடுறது வந்து எதனால ஏற்படுதுங்க?
அதாவது நம்ம எதனா எடுத்து எடுத்து வீசும் போதோ, கீழே நெருக்குன்னு கை ஊனும் போதோ, அந்த மூட்டு வந்து அதோட இடத்த விட்டு விலகும் போது அந்த ஜவ்வை கிழிச்சிட்டு தான் விலகும்.
ஆ, ஓ,
மறுபடியும் அது வளர்ந்து எலும்போடணும்னா பிடிக்கிறதுக்கான நாள் படுதான் ஒரு மாதம் ஆகிடும்.
ஒரு மாதம் ஆகும். சரி, இப்போ நம்ம எலும்புகளை வந்து எப்படி வந்து நம்ம பராமரிச்சுக்கணும்?
பராமரிச்சுக்கன்னா இயற்கை உணவுகள் தான். முடிஞ்ச அளவுக்கு கீரைகள் நிறைய சாப்பிட்ணும். அதுக்கு உண்டான உளுந்தங்கஞ்சி, ராகி களி, இது மாதிரி நிறைய எடுத்துக்கிட்டோம்னே போதும். பிரண்டையில் நார் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே அது போன் கூடுறதுக்கான இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொடுக்கும்.
சரி, இப்போ நம்மக்கிட்ட வந்து என்னென்ன மாதிரி வைத்தியங்கள் நீங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்கீங்க?
நம்ம வந்து மெயினாக வந்து எலும்பு முறிவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஜவ் கிளியறது, மூட்டு விலகிறது, இதுக்கெல்லாம் இயற்கையான முறையில் மூலிகைகளை கொண்டு தயாரித்து மூலிகை எண்ணெய் மூலமாக நம்ம தடவல் முறைப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, அந்த எண்ணெய் வந்து நம்ம வந்து நீங்கள் எப்பவுமே அப்ளை பண்ணிகிட்டே இருக்கணுமா சார்?
ஆமாம் ஆமாம். அதாவது என்னென்னா, இந்த எண்ணெய் பயன்படுத்துகிற முறை வந்து எங்கே வலி இருந்தாலும் சரி, நைட் டைமில் கீழேருந்து மேல் நோக்கி வலி இருக்கிற பகுதிகளில் சும்மா தேய்ச்சி விட்டுட்டு வெடியிற வரைக்கும் அந்த மூலிகைகள்லாம் நல்லா உடம்புல இறங்கிட்டு அந்த தசை இருக்கும், நரம்பு பிடிப்பு, இது எல்லாத்தையும் ரிலாக்ஸ் பண்ணி விட்டுடும். காலையில் ஹாட் வாட்டரில் குளிச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு வலி சுத்தமாக இருக்காது.
இப்போ கால் வலி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பெரியவங்க நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, வயதான.
ஆமாம்.
போனது.
மூட்டு தேய்மானத்தை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாமே ஒழிய அது பரிபூர்ணமாக குணப்படுத்த முடியாது. அதனால் நம்ம எண்ணெய் போடும்போது வலி சுத்தமாக இருக்காது. அந்த ஜவ்வுக்கு தேவையான எண்ணெய் பசைகளை வந்து நம்ம எண்ணெய் வந்து கொடுத்துருவோம். அவங்களுக்கு நடக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், வலி இல்லாமல் இருக்கும்.
ஆ சரிங்க சார். இப்போ இளைஞர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதுகு வலி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். டூ வீலர் டிரைவ் பண்ணுறது.
ஆமாம், அவங்க வந்து டூ வீலர் டிரைவ் பண்ணுறதுனாலையும் ஐடி பீப்புள்ஸ் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப நேரம் ஒரே கடையில் உட்காந்துட்டு இருக்காங்க இல்லையா, அது என்ன ஆகும்னா இந்த தண்டுவடை வந்து குறுகும். இந்த L4 L5 bulge ஆகும், இந்த C1 C2வில் பல்ஜ் ஆகும், சென்டர் பண்ணு இது வரும். ஒவ்வொரு தடவை வந்து ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கனால இந்த டிஸ்க்கு வந்து கம்ப்ரஸ் ஆகிட்டு இது உள்ளே இருக்கிற மசில்ஸ் வெளியில் வந்து இதுக்குள்ளே ஒரு நரம்பு வரும்.
ஓகே. ஓ
அந்த நரம்பு மேலே டச் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த காலுக்கு போக வேண்டிய ரத்த ஓட்டம் வந்து குறைஞ்சிரும்.
ஓ
அது டச் ஆகிறது வந்து இந்த பொசிஷன் மாதிரி வந்து அந்த நரம்புல டச் ஆகும்.
ஓகே சார்.
டச் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த காலுக்கு போக வேண்டிய ரத்த ஓட்டம் சரியாக வரலைன்னா கால் மரத்து போகிறது, ரொம்ப நேரம் நிற்க முடியாமல் ஆகிறது, இதெல்லாம் அதனால தான் வருது.
ஆ
அது நாம் இயற்கை முறையில் நல்லா நீவி விட்டு அந்த டிஸ்கை வந்து அலைன் பண்ணி விட்டு அதை நம்ம எப்படி பொசிஷனில் இருக்கணும், எப்படி பதார்த்தங்கள் இருக்கணும் பக்குவம் சொல்லி விடுறதுனால ஒரு 3 இல்லை 4 சிட்டிங்கில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ நம்மக்கிட்ட வந்து இப்போ அணுகணும்னா நம்ம இடம் எங்கே அமைஞ்சிருக்குது, உங்களுடைய தொடர்பு எண்?
நம்ம இடம் வந்து கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து சத்தியமங்கலம் போகிற வழியில் பெத்திக்குட்டைங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கு.
ஆ ஓகே.
இதோட இன்னொரு சிறப்பு அம்சம் என்னென்னா, நம்ம வைத்தியசாலைக்கு நேர் பின்னாடி தான் தமிழ்நாட்டில் அதிக படிக்கல் கொண்ட 1800 படி இருக்கிற போதிமலை முருகர் டெம்பிள் இருக்குது,
ஆ இருக்கு, பக்கத்துலேயே இருக்கு, மிக அருகாமையில்.
அருகாமையில் இருக்குது.
ஓகே.
நம்மளுக்கு இன்னொரு ஃபெசிலிட்டி என்னென்னா, நம்மக்கிட்ட நேரடியாக அணுக முடியாது, ஆயில் மட்டும் வேணும்னா நம்ம கொரியர் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ கொரியரும் பண்ணி தரேன்.
கொரியர் பண்ணி கொடுத்துருக்கோம்.
போர்டில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, நேரில் போய் கூட வைத்தியம் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஏன்னா ரொம்ப வயசானவங்களுக்கெல்லாம் அவங்கள தூக்கிட்டு வர முடியாது இல்லையா, ஹிப் ஜாயிண்ட் ஃப்ராக்சர் ஆனது எல்லாம் எடுத்துகிட்டு வர முடியாது.
ஆ ஆ
நம்ம வீட்டுக்கே போய் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. அப்போ முதுகுத்தண்டு முடிஞ்சு, அதாவது சரியா ஆகாதுங்கிறத கூட நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா?
அது என்னென்னா, இப்போ நம்மளால் முடியும் அப்படிங்கிறத நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
ஓ
சப்போஸ் நம்மளால் இது ரெடி பண்ண முடியாதுங்கிறத நம்ம ஓப்பன்லேயே சொல்லிடுறோம்.
ஆங்கில மருத்துவத்துக்கும் உங்களுடைய மருத்துவத்துக்கும் என்ன வித்தியாசம்?
அவங்க முறைப்படி பண்ணுறது வந்து நம்ம வந்து பாரம்பரிய முறைப்படி நம்மளுக்கு என்ன தெரியுமோ, இயற்கை முறையில் நம்ம என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓ ஆங்கில மருத்துவத்துக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை, சம்மந்தமே இல்லை.
சம்மந்தமே இல்லை,
ஆனால் கண்டிப்பாக பரிபூர்ணமாக குணமடைஞ்சிரும், தாமதமாகும், ஆனால் குணமடைஞ்சிரும்.
குணப்படுத்திடலாம். ஆனால் குணப்படுத்திடலாம். அந்த டைம் வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும், அவ்வளோதான்.
வெயிட் பண்ணணும். Thank you sir.